யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை. எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தில் உங்களை பார்க்கிறது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானத்திற்காக ஒரு புக்கை திருப்பிக் கொள்ளுங்கள். யோசுவாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். Turn the book of Joshua chapter 2 verse 1. நூனின் குமாரனாகிய யோசுவா சீத்தியமிலிருந்து வேவுக்காரராக 2 மனுஷரை ரகசியமாய் வேவு பார்க்கும்படி அனுப்பி, நீங்கள் போய் தேசத்தையும் எரிகோவையும் பார்த்து வாருங்கள் என்றார். அவர்கள் போய் ராகாப் என்னும் பேர் கொண்ட வேசியின் வீட்டுக்குள் பிரவேசித்து அங்கே தங்கினார்கள். இதுல இருந்து கர்த்தர் நம்ம கிட்ட என்ன பேச விரும்புகிறார்? What the Lord wants to talk to you today, my people. ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்ல விரும்புகிறார். என்னவென்று கேட்டால், யோசுவாவுடைய பாளையத்தில் இருந்த 2 வேவுக்காரர்கள், அவர்களை நம்பி யோசுவா கொடுக்கிற முக்கியமான வேலை, அந்த வேலையை அவர்கள் சந்தோஷத்தோடு எடுத்து செய்கிற பாக்கியம். யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 23 என்று நினைக்கிறேன். அதுல நீங்க வாசி பார்த்தீங்கன்னா அந்த 2 வேவுக்காரர்களை குறித்து வேதம் சொல்கிறது, வாலிபர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். இன்றைக்கு என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களை நம்பி ஆண்டவர் ஒரு பொறுப்பை கொடுத்தா அந்த பொறுப்பை நம்ம பெஸ்டா செய்யறோமா? ஆண்டவர் எனக்கு எந்த பொறுப்புமே கொடுக்கலன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. உங்களை நம்பி கொடுத்திருக்கிற ஒரு சின்ன 2 சக்கர வாகனமா இருந்தாலும், ஒரு சைக்கிளா இருந்தாலும் அது கர்த்தரிடத்துல இருந்து வந்ததுதான். ஏன் வந்தாருன்னா, என் பிள்ளை இதை நல்லா வச்சுப்பாரு, உண்மையா வைத்துக் கொள்வாருங்கிற நம்பிக்கை தான். உங்களை நம்பி ஒரு புது ஆடைகளை கொடுத்திருக்கலாம். எனக்கு எதுவுமே இல்லை பிரதர், என் பேர்ல எனக்கு ஒண்ணுமே இல்லை பிரதர், நான் ரொம்ப வேஸ்ட் பிரதர், நான் தண்டம், நான் எதுக்கு இருக்கேன்னே தெரியல. சொல்லாதீங்க தம்பி, தங்கச்சி, அக்கா, அம்மா. உங்களை பார்த்து கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டங்கள் உண்டு. நம்மளை நம்பி எதுவுமே கர்த்தர் கொடுக்கலன்னு சொல்லாதீங்க. நம்மளை நம்பி ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார், ஞானஸ்நானம்ங்கிற உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், வரங்களை கொடுத்திருக்கிறார், கிருபைகளை கொடுத்திருக்கிறார். நம்மளை நம்பி ஆண்டவர் நிறைய பொறுப்புகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்மளை நம்பி ஆண்டவர் எதுவுமே கொடுக்கலன்னு நினைக்காதீங்க. இதோ என்னை நம்பி இந்த ஒரு சின்ன உடுப்பை கூட கொடுத்திருக்கிறார், இதுவும் கர்த்தர்ட்ட தானே வந்தது, இதுவும் ஆண்டவருக்காக பயன்படட்டுமே அப்படிங்கிற எண்ணத்தோடு கர்த்தர் உங்களை நம்பி கொடுத்த அத்தனை காரியங்களையும் கர்த்தருக்காக பயன்படுத்துங்கள். நல்ல யோசுவா கீழே இருக்கிற நல்ல வேவுக்காரர்கள், நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற உங்களுடைய ஆவிக்குரிய தலைவர் நல்ல யோசுவா போல் இருக்கிறாரா? அந்த நல்ல யோசுவாவா இருக்கிற ஆவிக்குரிய தலைவர்களை உங்களுக்கு நல்ல வேவு பார்த்து விட்டு உண்மையாய் வருகிற பரிசுத்தமுள்ள ஒரு வேவுக்காரர்கள் உங்களிடத்தில் இருக்கிறார்களா? இன்றைக்கு இதையும் ஆண்டவர் கேள்வியாய் கேட்கிறார். எனக்கு கீழே யாரும் நல்லவங்களே இல்லை, நான் வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டுட்டு வந்திருக்கேன், என் லைஃப்ல யார் நல்ல யாரோட கனெக்ட் ஆகனே தெரியல, அடி மேல அடியா பட்டுட்டு நல்ல ஒரு ஆவிக்குரிய நபரை கண்டெடுக்கிறதே பாக்கியமா இருக்கு, பல பேரை பார்த்துட்டேன். இப்படிலாம் சில ஆவிக்குரிய வட்டாரத்திலே அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் புலம்பிக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். I can say in one word, they undergone so many spiritual abusement. So today the Lord is breaking all the spiritual abusement which you have crossed in the name of Jesus.
The Lord is going to deliver you right now, my brother and sister. Heavens are opening for you. The power of the Lord is coming upon you. The Lord is touching and delivering you. Thank you, Lord. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், என்னை நம்பி கொடுத்த பொறுப்பை நான் பெஸ்டா செய்ய எனக்கு கர்த்தர் கிருபை தருவாராக. சொல்லுவோமா? நம்மை நம்பி கொடுத்த பொறுப்பை கர்த்தர் பெஸ்டா செய்ய கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. நம்மளை நம்பி கொடுத்த பொறுப்பு, ஒரு பொறுப்பையும் உங்களை நம்பி ஒரு கிச்சனை கூட கொடுத்துருக்கலாம். அதுல நீங்க தான் அதுல இருக்கிற நட்சத்திரம், பிரகாசிக்கிற பயன்படக்கூடிய. நீங்க நான் வேஸ்ட், நான் தண்டம், நான் காலம் முழுதும் இந்த சமையலறையிலேயே உட்கார்ந்து என் காலத்தை கழிக்கிறேன் சொல்லாதீங்க அக்கா, சொல்லாதீங்க அம்மா. உங்களை நம்பிதான் கர்த்தர் அதை கொடுத்தார். நிச்சயம் உங்களை நம்பிதான் தந்திருக்கிறார். சோர்ந்துராதீங்க. ஆகையினால என்னை நம்பி எதுவுமே கொடுக்கல நினைக்காதீங்க. எனக்கு சில பேரை தெரியும், அவங்க they are very fond and interested in growing plants. அந்த செடிகளை வளர்க்கிறது, பூச்செடிகளை வளர்க்கிறது. அவங்கள நம்பி ஆண்டவரை கொடுக்கிறார். உங்களுடைய பிரயாசத்தை கர்த்தர் பயன்படுத்துகிறார். எதுவுமே என்னை நம்பி கொடுக்கலன்னு யாரும் சொல்லாதீங்க. God has given some blessings to you. இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை எந்த சத்துரும் தொடக்கூடாது. உங்களை நம்பி கொடுத்த ஆசீர்வாதத்தை பெஸ்டா செய்யுங்க. கர்த்தர் அதை ரெக்கக்னிஷன் பண்ணுவார். இன்னைக்கு உங்களை நம்பி கொடுத்த வேலை, சம்பாத்தியம் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்கு ஜெயமாய் வைக்க கிருபை தருவாராக. சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறது. Take this prophetic word. Thank you Lord, thank you Lord, thank you Lord. நன்றி ஆண்டவரே, நீர் உங்களுடைய பிள்ளைகளோடு பேசின வார்த்தைக்காக நன்றி. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது. அன்பானவர்களை இழந்து போய் கண்ணீர் வடிக்கிறவர்களுக்கு இன்றைக்கு கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். Thank you Lord. நன்றி. இயேசு நாமத்தில் அற்புதம் நடக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். Thank you Lord. இயேசு நாமத்தில் ஆசீர்வதியும். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர் பாஸ்கர், உங்க மேல ஆண்டவருடைய கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். எந்த காரியத்துக்காக நீங்க பாரத்தோடு வேண்டிக் கொண்டிருக்கிறீங்களோ, என் ஆண்டவர் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை உங்கள் கண்கள் காண்பதாக. பிரதர் கிளாட்சன், தேவனுடைய கரம் உங்களை தொடுகிறது. தோல்வி அல்ல, உங்களுக்கு வெற்றி உண்டு. உங்களுடைய பினான்சியல், உங்க குடும்பத்தில் இருக்கிற பினான்சியல் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுகிறார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you.